வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மோட்டிவேஷன் ஸ்டோரி தான். ஸோ அந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Santhosh-AudioBooks, நான் உங்கள் சந்தோஷ். ஸோ இப்போ வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியுமா? ஒரு வெற்றி பெற்ற மனிதனாவதற்கு முயற்சி செய்யாதீர்கள், அதற்கு பதிலாக மதிப்பு மிக்க மனிதனாவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று குறிப்பிடுகிறார் விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். மதிப்பு மிக்க என்ற ஐன்ஸ்டீன் குறிப்பிடுவதில் அர்த்தம் இருக்கிறது. நம்மில் பலருக்கு வாழ்க்கையின் மதிப்பு தெரிவதில்லை. அதாவது தங்கள் மதிப்பை தாங்களே உணராதவர்கள் நம்மில் பலரும் இருக்கிறோம். இந்த உலகில் யாரும் யாரை விடவும் குறைந்தவர்கள் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு. ஒன்றுக்கும் உதவாது என நினைக்கும் சிறு துரும்பு கூட பல்குத்த உதவும் என்று சொல்லியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நம்மை நாமே மதிக்க கற்றுக்கொள்வோம். எதற்கும் யாருக்கும் அஞ்சாமல் நம் திறமையின் மேல் நம்பிக்கை வைப்போம். நாம் விலை மதிப்பில்லாதவர்கள், தனித்துவமானவர்கள். சிலர் நம்மை சரியாக மதிப்பிட முடியாமல் போகலாம். நம் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது தான். அதற்கு காரணமாக இருக்கும் இது போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நாம் புறக்கணிக்கப்படுகிறோம். மனதை விட்டுவிடக்கூடாது. அவர்கள் நம்மை சரியாக புரிந்து கொள்வதில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம்மை நாமே எடை போட்டுக்கொண்டு நம் மதிப்பை நம்மளே தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். இந்த கதை யதார்த்தத்தை உணர்த்துகிறது. சின்ன வயதில் பெரிய சந்தேகம். சில நேரங்களில் பல நேரங்களில் இது போன்று நம்மளுக்கு நடப்பது உண்டு. ஒரு சிறுவனுக்கும் அப்படிதான் சந்தேகம் ஒன்று வந்தது. சமையல் அறையில் வேலையாக இருந்த பாட்டினிடம் போனான். பாட்டி, ஒரு சந்தேகம். என்ன கண்ணு? பாட்டிமா, என் வாழ்க்கையின் மதிப்பு என்ன? பாட்டி புரியாமல் பேரனை பார்த்தார். என்ன பாட்டி, புரியலையா? சரி, இப்படி கேட்குறேன், என்னோட மதிப்பு என்ன? ஒரு கணம் தன் செல்ல பேரனை உற்று பார்த்த பாட்டி ஒரு புன்வருவிலை வெளிப்படுத்தினார். ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு அறைக்குள் போனார். வெளியே வரும்போது ஒரு கையில் மோதிரம் வைக்கிற சைஸில் சின்னஞ்சிறு நகைப்பெட்டி ஒன்று இருந்தது. அதை எடுத்து பேரனிடம் நீட்டினார். சிறுவன் அதை பெட்டியை திறந்து பார்த்தான். அதற்குள் ஒரு கல் இருந்தது. சாதாரண கல் அல்ல, வைரமாகவோ நவரத்தினமாக போன்ற ஒரு ஆபரண கல். வாழ்க்கையோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கல்லோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா போ என்றார் பாட்டி. பையன் ஏசனோடு பாட்டியை பார்த்தான். என்ன பார்க்குற? உண்மைத்தான் சொல்றேன், கிளம்பு. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கல்லை எந்த காரணமும் கொண்டும் விற்றுவிடக்கூடாது, புரியுதா? சரி பாட்டி. சிறுவன் கிளம்பி போனான். முதலில் அவன் கண்ணில் பட்டவர் பழ வியாபாரி. அவரிடம் சிறுவன் பேசினான். இந்த கல்லு என்ன விலைக்கு போகும்? அதை ஆராய்ந்து பார்த்த பழ வியாபாரி, அப்படி ஒன்றும் விசேஷமான கல்லாக தெரியவில்லை. உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. இந்த கல்லை கொடு, அதுக்கு பதிலாக 12 ஆரஞ்சு பழம் தரேன். இல்லைங்க ஐயா, இதை விற்கக்கூடாதுன்னு என் பாட்டி சொல்லிட்டாங்க என்ற சிறுவன் அங்கிருந்து நகர்ந்தான். அடுத்த சிறுவன் ஒரு காய்கறி வியாபாரியிடம் போனான்.
தன் கையில் ஒளிர்ந்து கொண்டு இருக்கும் கல்லை காட்டி, இது எவ்வளவு மதிப்பு பெறும் என்று கேட்டான். காய்கறி வியாபாரி கல்லை வாங்கி பார்த்துவிட்டு சிறுவனை மேலும் கீழும் பார்த்தார். பிறகு, இதுக்கு ஈடா ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு தரேன், வாங்கிக்கிறியா என்று கேட்டார். மன்னிச்சுக்கோங்க பெரியவரே, இதை என்னால் விற்க முடியாது என்று சொல்லிவிட்டு கிளம்பிய சிறுவன் ஒரு நகைக்கடை வியாபாரியிடம் போனான். ஐயா, இந்த கல்லுக்கு எவ்வளவு தருவீங்க என்று கேட்டான். நகைக்கடைக்காரர் அந்த கல்லை வாங்கி பார்த்தபோது அவர் கண்கள் ஆச்சரியத்தாலும் பேரையாசையாலும் விரிந்தன. நன்கு சோதித்து பார்த்துவிட்டு, நல்லது தம்பி, இந்த கல்லை கொடு, 10 லட்சம் ரூபாய் தரேன் என்றார். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி ஐயா, இதை நான் விற்கிறதுக்கு வரவில்லை. சரி, ஒரு பை நிறைய தங்க காசு கொடுக்கிறேன், எனக்கே இதை வித்து விடா. ஐயா, இது என்னோட பாட்டியோடது, இதை விற்கிற அதிகாரம் எனக்கு இல்லை. இந்த கல் எவ்வளோ விலை பெறும்னு தான் தெரிஞ்சுக்க தான் நான் வந்தேன், அவ்வளவுதான், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா என்று சொல்லிவிட்டு சிறுவன் கடையை விட்டு வெளியே வந்தான். நகரின் கடைத்தெருவில் நடந்து நடந்த ஆபரண கற்கள் விற்கும் ஒரு பெரிய கடைக்கு வந்து சேர்ந்தான். அதற்குள் நுழைந்தான். கல்லாவில் அமர்ந்திருந்தவரிடம் கல்லை கொடுத்து, இது என்ன விலைக்கு போகும் என்று கேட்டான். ஆபரண கற்கள் விற்கும் முதலாளிதான் கல்லாவில் அமர்ந்திருந்தார். வைரம், வைடூரியம், பவளம், ரத்தினம் என பல கற்களை வாழ்நாளில் பார்த்திருந்தவர். ஒவ்வொரு ஆபரணங்களின் மதிப்பு நன்கு அறிந்தவர். அவர் வெகு நேரம் சிறுவன் கொண்டு வந்திருந்த அந்த கல்லை ஆராய்ந்து கடைசியில் சொன்னார், தம்பி, நான் பெரிய பணக்காரன்தான், ஆனா என்னோட மொத்த சொத்தையும் வித்தாலும் இந்த கல்லை என்னால் வாங்க முடியாது. ஏன், என் சொத்தை போலவே 10 மடங்கு சொத்தை கொடுத்தாலும் இந்த கல்லுக்கு ஈடாகாது என்று அவர் கல்லை சிறுவனிடம் திரும்பி கொடுத்து விட்டார். சிறுவன் சொன்னதை கேட்டு சிறுவன் திகைத்து போனான், குழப்பம் அடைந்தான். வீடு திரும்பியவன் பாட்டியிடம் நடந்ததை சொன்னான். பிறகு தன் பழைய கேள்வியை திரும்ப கேட்டான். இப்போவாவது சொல்லுங்க பாட்டி, என் வாழ்க்கையின் மதிப்பு என்ன? இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கணுமே கண்ணு, புரியலையா? உன் கையில் இருக்கிற கல்லுக்கு ஒவ்வொரு வியாபாரியும் ஒரு ஒரு விலை சொன்னான். அது அவங்களோட தப்பு இல்லை. அவங்க தங்களுக்கு தெரிந்த அளவீடு மூலமாக இந்த கல்லை பார்த்திருக்காங்க. 12 ஆரஞ்சு, ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு, 10 லட்சம் ரூபாய் பணம், ஒரு பை நிறைய தங்க காசு, இப்படியெல்லாம் விலை போய் கடைசியில் விலை மதிக்க முடியாது வந்து நிற்குது. இதனோட மதிப்பு அந்த கல் மாதிரி தான் நீயும். விலை மதிக்க முடியாது உன்னோட வாழ்க்கை. ஆனால் மனிதர்கள் அவங்களோட புரிதல், பொருளாதாரம் நிலை, அவர்களுக்கு கிடைச்ச தகவல், உன் தோற்றம், இதையெல்லாம் வச்சு தான் உன்னை மதிப்பிடுவாங்க. அதுக்காக நீ மனசை விட்டுறாத. வாழ்க்கையில் உன்னோட உண்மையான மதிப்பை உணர்ந்த யாரோ ஒருவரை நீ நிச்சயமாக சந்திக்க தான் போற என்று சிரித்தபடி சொன்ன பாட்டி பேரனின் தலைமுடியை செல்லமாக கலைத்து விட்டார். ஓகே நண்பர்களே, ஒரு சின்ன கதை கேட்டிருப்பீங்க. ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இது உங்கள் Santhosh-AudioBooks, நான் உங்கள் சந்தோஷ்.